வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த Alpha Mind Power வகுப்பு நான் துவங்கி இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் இருக்கோம். இருபத்தைந்து வருடங்கள் நாம் முடிக்கிறோம். இரண்டாயிரமாவது ஆண்டு மே மாதம் துவங்கப்பட்ட வகுப்பு இது. அடிப்படை வகுப்பு ஆல்ஃபா தியானம். இப்போ இருபத்தைந்து வருடங்கள் நிறைவடையும் பொழுது திரும்பி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம், ஒரு பெருமிதம் எல்லாமே உணர முடியுது. என்னுடைய ஆன்மீக பாதையில் பல மைல்கல்களை கொடுத்தது இந்த வகுப்புகள். ஏன்னா அன்னைக்கு ஆல்ஃபா தியானம் அப்படின்னு துவங்கினது பேசிக் வகுப்பு. இதில் ஆல்ஃபா நிலைன்னா என்ன, Alpha Mind பவருங்கிறது எதை சொல்கிறோம், அந்த ஆல்ஃபா நிலையில் நம்ம என்னெல்லாம் பண்ணிக்க முடியும் நமக்காக, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது அப்படிங்கிறது பேசிக் திங்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்தேன். அதன் பிறகு நிறைய வகுப்புகள் நம்ம துவங்கி இன்னைக்கு ஒரு பதினெட்டு வகுப்புகள் ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆல்ஃபா தியானம் எப்போவுமே நம்ம ஒவ்வொரு வருடமும் நமது ஆண்டு நிறைவு அப்படிங்கும்போது மே மாதத்தில் ஆல்ஃபா தியானம் வகுப்பு நிச்சயமாக நடத்துவேன். அதே மாதிரி இந்த மே மாதமும் நமது ஆல்ஃபா தியானம் வகுப்பு ஆன்லைனில் நேரலையாக நடத்தவிருக்கிறோம். அந்த வகுப்பை பற்றிய ஒரு சிறிய பிரீஃபிங் தான் இந்த வீடியோ. ஏன்னா சில பேர் நீங்கள் புதுசாக இருக்கலாம் Alpha Mind Power சேனலுக்கு. அந்த ஆல்ஃபா தியானம்னா என்ன அப்படிங்கிறது ஒரு ரிலாக்ஸேஷன் மூலமாக நமது மூளையின் வேகத்தை பீட்டா நிலையிலிருந்து ஆல்ஃபா நிலைக்கு இறக்கி கொண்டு வர முடியும். பீட்டா நில் நிலை என்பது மூளையின் வேகம் ஒரு வினாடிக்கு பதினாலு சைக்கிளுக்கு மேலே இயங்கக்கூடியது. பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். அந்த பதினாலுக்கு கீழே இறங்கும் போது ஏழுலேருந்து பதினாலு சைக்கிளுங்கிறது தான் ஆல்ஃபா நிலை. ஸோ ஒரு ரிலாக்ஸேஷன் மூலமாக அந்த மூளையின் வேகத்தை எப்படி நாம் கொஞ்சம் குறைச்சி கொண்டு வர முடியும், ஆல்ஃபா நிலைக்கு எப்படி போக முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்காக இந்த வகுப்பில் கற்றுக்கக்கூடியது. அண்ட் தியரி புரிஞ்சுப்பீங்க, ஆல்ஃபா நிலைங்கிறது என்ன நடக்குது, அதன் அதுக்கும் கீழே போனோம்னா ஏழு சைக்கிளுக்கும் கீழே போகும்போது தீட்டா நிலை, நாலு சைக்கிள் கீழே போகும்போது டெல்டா நிலை, இதை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிஞ்சுப்பீங்க. முக்கியமாக உபயோகமான ஒரு விஷயம், ஒரு சாதாரண மனிதனுக்கு தேவையானது என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் ஆல்ஃபா நிலை மூலமாக அடைய முடியுங்கிறது தான் முக்கியமான விஷயம் இந்த வகுப்புல. இந்த ஆல்ஃபா நிலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நிலை. நம்ம அந்த ரிலாக்ஸ் பண்ணி மூளையின் வேகம் குறைந்த ஆல்ஃபா நிலைக்கு போகும்போதே நம்மால் உணர முடியும். ஒரு நிம்மதியான நிலை, எண்ணங்கள் குறைந்து போகும் அல்லது பலருக்கும் மறைந்தே போகும். எத்தனையோ லட்சக்கணக்கான ஆல்ஃபா சித்தர்களை நம்ம உருவாக்கியிருக்கோம், பலருடைய அனுபவங்களை கேட்டிருக்கோம். அப்போ அந்த ஆல்ஃபா நிலைக்கு போகும்போது ரொம்ப ஒரு ஒரு மகிழ்வான நிலை, ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட் ஆஃப் mind அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல நிலை. தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆடியோவும் நம்ம கொடுத்துருவோம். அதை போட்டு நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்படி பண்ண பண்ண ஒரு இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடியும். அதாவது உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம். எல்லாத்துக்கும் இமோஷ்னல் ஆறுது, எல்லாத்துக்கும் பயப்படுறது, ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்த பலர் நான் நல்லா பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு அவங்களே வந்து சொல்லுவாங்க, இப்போல்லாம் நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், ரொம்ப மாறிட்டேன், எங்கள் வீட்லேயே சொல்கிறாங்க அப்படின்னு பலர் வந்து சொல்லுவாங்க. பல பெண்கள் வந்து சொல்லுவாங்க, இப்போல்லாம் நான் அழறதே இல்லை, எது நடந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும். அந்த எம்பவர்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப தேவை. அது நிச்சயமாக இந்த ஆல்ஃபா தியானத்தின் மூலம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு பிரச்சனைகள் இல்லாத மனிதர் யாருமே இல்லை. எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு, வெவ்வேறு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறோங்கிறதுல தான் வெற்றிங்கிறதே இருக்கு. அதை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் போது நமக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கிடைக்கும், தீர்வுகள் கிடைக்கும். ஆனால் பிரச்சனையை பார்த்தே நம்ம பயப்படும் போது தான் நம்மால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். ஆல்ஃபா தியானம், அதில் நம்ம கற்றுக்கிற டெக்னிக்ஸ், ஒரு லட்சியம் நிறைவேறத்துக்கு என்ன பண்ணணும், ஒரு மனிதரிடம் மாற்றம் வேணும்னா அவருடைய ஆழ்மனதோடு எப்படி பேசணும், உடல் நலம் சரியில்லை உங்களுக்கோ அல்லது வேறு யாருக்காகவோ அப்படின்னா அவங்க அதுக்கு எப்படி நம்ம தியானம் செய்யறது, இது எல்லாமே ஹெல்த், வெல்த், Happiness எல்லாமே ஆல்ஃபா நிலையில பண்ணிக்க முடியும். இப்போ இதெல்லாம் தெரியும் போது என்ன ஆகும்னா உண்மையான எம்பவர்மெண்ட்டுங்கிறத உணர முடியும். அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இதை நம்ம சமாளிப்போம், இதுக்கு ஆல்ஃபால என்ன பண்ணலாம். நமது ஆல்ஃபா சித்தர்கள் பலர் சொல்றதே அதுதான். இப்பெல்லாம் எப்படின்னா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஒரு பயமோ துன்பமோ எதுவும் கிடையாது. இம்மிடியட்டா mind என்ன யோசிக்கும், இதுக்கு நம்ம ஆல்ஃபால என்ன பண்ணலாம், இது ஆல்ஃபால எப்படி டீல் பண்ணலாம், அப்படி யோசிச்சு செயல்படும் போது அந்த மனிதருடைய பார்வையே மாறிடுது. மொத்தமா வாழ்க்கையை பற்றிய பார்வையே மாறி ஒரு தன்னம்பி தன்னம்பிக்கை மிக்க மனிதராக, எதையும் துணிவோடு எதிர்கொள்ளும் மனிதராக, எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய மனிதராக, அந்த மாதிரி ஒரு மனிதராக மாறும்போது வாழ்க்கையே மாறிடும். வீட்டில் நிறைய பெண்கள் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, இந்த வகுப்புக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாலே, அப்போல்லாம் டைரெக்டாக நடக்கும்போது கூட கோவிடுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, என்னுடைய கணவர் வந்து உடனே நீ வந்து கண்டிப்பாக போயிட்டு வா அப்படின்னு பணம்லாம் கொடுத்து அனுப்பிச்சாரு, உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னார் அப்படிம்பாங்க. நன்றி சொல்ல சொன்னாரா, என்ன இங்கே வந்திருக்காரான்னு நான் கேட்பேன். ஏன்னா thanks சொல்ல சொன்னாருன்னா வந்திருக்காங்களா, இல்லை இல்லை அவர் வகுப்புக்கே வந்ததில்லை, அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேக் எதுக்கு நன்றி சொல்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நான் முன்னெல்லாம் ரொம்ப சண்டை போடுவேன், எல்லாத்துக்கும் அழுவேன், ரொம்ப பிரச்சனை பண்ணுவேன் வீட்டில், எனக்கே தெரியும், ஆனால் அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ணேன், முதல்ல ஆல்ஃபா தியானம் பண்ணேன், அப்புறம் உங்களுடைய ரெண்டு மூணு வகுப்புகளை அட்டன் பண்ணி இன்னைக்கு அடுத்த வகுப்புக்கு வந்திருக்கேன். இப்போ என்னுடைய கணவர் என்ன சொல்றாருன்னா, நீ முதல்ல ஆல்ஃபா மைண்ட் பவர்ல வகுப்பா நீ உடனடியாக கிளம்பு போயிட்டு வா, ஏன்னா எனக்கு இப்போ உன்னை ரொம்ப உன்னால எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ நீ நல்லா இருக்க, நிம்மதியா இருக்க, உங்க குருஜிக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. அந்த அளவுக்கு உங்க வீட்டில் இருக்கிற மற்றவர்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு, உங்களை சேர்ந்த சுத்தி இருக்கிறவங்க உணரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம், இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது நிச்சயமாக உங்களுக்குள்ள வரும். ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு தியானம் இது. ஒரு என்ன சொல்கிறது, தினமும் ரசித்து நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும், மன உறுதி அதிகமாகும், உடம்பு ஆக்சுவலாக இம்யூனிட்டி லெவலே அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாகும். ஏன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இம்யூன் சிஸ்டம் பெட்டராக இருக்கும். ஸ்ட்ரெஸ் வரும்போது இம்யூன் சிஸ்டமும் குறையும், உடம்புல இம்யூன் இம்யூனிட்டி லெவல் குறையும். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகளை கொடுத்துருக்கு இந்த வகுப்பு. பல பேர் லட்சக்கணக்கானவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க, லட்சக்கணக்கானவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக் அப்பப்போ அப்பப்போ எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போவும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. ஆல்ஃபா நிலைன்னா என்ன, அதில் நம்ம ஆழ்மனம் எப்படி திறக்குது, முக்கியமான விஷயம் அதுதான். ஆல்ஃபா நிலை ஏன் ரொம்ப முக்கியம்னா, அந்த நிலைக்கு போன உடனே நமது ஆழ்மனம் திறக்குது. அந்த power of the subconscious mind, ஆழ்மனதின் சக்தியை இந்த நான் சொன்ன அத்தனை விஷயங்களுக்கும் நம்ம எப்படி பயன்படுத்துறதுங்கிற மெத்தடு தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக கலந்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க.